மயிர் படம் இது.
தயவு செய்து யாரும் ப்ளீஸ் வந்து பார்க்காதீங்க, அவ்வளோதான்.
சொல்றீங்க?
ஒன்றுமே இல்லைண்ணா படத்தில்.
கமலஹாசன் பார்த்துட்டு வந்து படம் நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாப்ல.
இல்லை, படத்தில் எதுவுமே இல்லைண்ணா, தயவு செய்து பார்க்க வேண்டாம், அவ்வளோதான்.
சூரியோட நடிப்பு எப்படி?
யாருமே நடிக்கல, நான் நடந்து தான் வந்திருக்காங்க படத்தில்.
கூழாங்கலை விட இது கொஞ்சம் சுமாராக தான் ப்ரோ இருக்குது, நல்லா இருக்குது. கூழாங்கல் வந்து அது என்னன்னு தெரியல, அது கொஞ்சம் ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்கும். இது என்ன சொல்ல வராங்க எதுவுமே புரியல எங்களுக்கு, சுத்தமாக புரியல.
பார்க்க வந்தோம் எல்லாமே அந்த அளவு இல்லை, படம் முடியவும் இல்லை.
பார்ட் டூ யார்கிட்ட கொடுத்துருக்காங்களா?
பார்ட் டூ வேறு வந்தால் கண்டிப்பாக யாரும் பார்க்க வர மாட்டாங்க கண்டிப்பாக.
என்ன இப்போ என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. இந்த எதுக்காக வந்து உள்ளார உட்காந்தோம்னே தெரியலங்க. ஆ கொடுத்த நூற்றி முப்பது ரூபாய் ரிட்டர்ன் கொடுப்பாங்களான்னு பார்த்தா அது தருவாங்களான்னு தெரியலண்ணா. தேவையில்லாத ஒரு படம் இது. வந்து இவ்வளோ இது நாங்கள் வண்டியில் வந்து இதில் வந்து இங்கே பார்க்கறதுக்கு இந்த மாதிரி படத்தையா? என்ன கதை? ஒன்றரை மணி நேரம் என்ன கதை ஒன்றுச்சு போகிறப்போ ஒரு மு ஆ இல்லவே இல்லையே. ஆ யாருமே நடிக்கலைங்க. மூணு ஒரு ஆட்டோ ஒரு இதை எடுத்துட்டு
படம் பொறுத்த வரைக்கும் ஒன்றரை மணி நேரம் படம் எடுத்திருக்காங்க. ஆனால் படத்தில் எதுவும் கதை இருக்கிற மாதிரியே தெரில. ரெண்டாவது விஷயம் என்னென்னா மேக்கிங்கும் ரொம்ப புவர். எந்த இடத்துலையுமே ஒரு ஆட்டோவில் ஸ்டார்ட் ஆகிற கதை திருப்பி வீட்டுக்கு கூட ரிட்டர்ன் ஆகிறதுக்கு முன்னாடியே முடிச்சிடுறாங்க. சுத்தமாக கிளைமேக்ஸ் இல்லை, வேஸ்ட்டு.
படத்தில் ஒன்றுமே இல்லை, கதையும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஃபைட்டு இல்லை, பாட்டு இல்லை, ஒன்றும் இல்லை, வேஸ்ட்டு படம்.
படம் அவார்டுக்காக பேசப்பட்டிருக்கு, படம் இயக்குநர்கள்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
யார்கிட்ட எடுத்து கேட்டு பாருங்க படம் என்ன சொல்கிறாங்கன்னு.
ரெண்டு வாட்டி யூரின் போனோம் ப்ரோ, படம் முடிஞ்சிட்டு ப்ரோ. என்ன ப்ரோ படம் அதெல்லாம்?
ஒருத்தர் பின்னாடி சொன்னார் எங்களுக்கு பின்னாடி, டேரக்டர் எவ்வளோ பெரிய பொறுப்பை நம்ம கையில் கொடுத்துருக்காருன்னு. அது மாதிரி தான் இருக்குது. எதை நான் வச்சு என்னத்தை வச்சு முடிக்கிறதுனே தெரில.
என் வாழ்நாளில் இதே மாதிரி படத்தை நான் பார்த்ததே இல்லைங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க படம். ஆ நல்லா விலைங்க படமே. நூற்றி இருபது ரூபா தண்டம் தான் இந்த படத்தை பார்க்க வந்ததுக்கு. படத்தில் எந்த கான்செப்ட் இல்லைங்க, எதுவுமே இல்லை, சும்மா வேஸ்ட்டு, சுத்த வேஸ்ட்டு இந்த படம் பார்க்கறது.
அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க.
இந்த படத்தை பார்க்க யாருமே வரவே வேணாம், சுத்த வேஸ்ட்டு. அதனால சொல்லிக்கிறோம். ஏன்னா நூற்றி இருபது ரூபா வேஸ்ட்டு, நூறுரூவா பெட்ரோல் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. ஒரு கதை விட இல்லை அதில்.
இந்த படம் சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லைடா. கதை இருந்தால் தானே ஏதாச்சும் உங்கள்கிட்ட சொல்லலாம். கதையே இல்லை, எப்படி உங்கள்கிட்ட என்ன சொல்றது? அதானே அது படத்துல ஏதாச்சும் கதை இருந்தா
படம் நல்ல படம் கிரிட்டிக்ஸ் நானும் பார்ப்போம். ஆனால் அதுக்கே விட ஒருத்தர் ரொம்ப ஸ்லோண்ணே, ரொம்ப ஸ்லோவாக இப்படிலாம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் விறுவிறுப்பா பரபரப்பா எடுக்கலாம். இல்லை நார்மலாக எடுத்தா கூட ஓகே பார்க்கலாம். அதோட இல்லைண்ணே ரொம்ப டல்ண்ணே. முடியல. சரி படம் முக்கியம், சின்ன படங்கிறது முக்கியம் இல்லைண்ணே. கண்டென்ட் கண்டென்ட் இருந்தா ஓகே. நூத்தி நிமிஷம் கண்டென்ட் இருந்தா ஓகே. அது உள்ள கண்டென்ட் இல்லை, மெசேஜ் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸ்டார்ட் பண்றதும் யூரின் போறதும் அவன் யூரின் போறதும் ஸ்டார்ட் பண்றதும் இதான் ஸ்டோரி எடுத்து என்னடா பண்றது? பசங்க இருக்க வீட்டுல சண்டை போட்டு அடிச்சுட்டு வந்தேனே.
அந்த படத்துக்கு தொண்டை கட்டிக்கிட்டு நடிச்சிருக்காங்க சூரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது உண்மையில அந்த மூலிகைலாம் யூஸ் பண்ணி அந்த தொண்டை கட்டின மாதிரி நடிச்சாங்க.
அவர் கஷ்டப்படுறது கஷ்டப்பட தெரியுதுண்ணே. பட் ஸ்டோரி ஸ்ட்ராங்கா இல்லையானே. ஸ்டோரி வந்து ஒன்றும் ஒர்க் பண்ணலண்ணே, உட்கார முடியலண்ணே.
உட்கார முடியலண்ணே,
பசங்க ஆச்சுட்டு வீட்டுல சண்டை போட வீட்டுல சண்டை போட அடிச்சுட்டு வந்தேனே. ரொம்ப நூத்தி முப்பது ரூபா அறுநூத்தம்பது ரூபா அஞ்சு பேருக்கு. வீட்டுல என்ன சொல்லிட்டு வர்றது? வீட்டுல சாப்பிட்டு படுங்கன்னாங்கண்ணே. தெரியாத திறமை கூட்டு வந்துட்டேனே. வருத்தருக்கு போறாங்க அஞ்சு பேரும்.
இதுக்கப்புறம் படங்கள்.
இது மாதிரி எடுத்தா
இல்லைண்ணே, வேற மாதிரி. அது அவர் எடுத்த விடுதலை கருடன் ஓகே தானே. இந்த அதை நம்பி தான் இதில் வந்தோம். ஆனால் நல்லா ஏமாத்திட்டாருண்ணே.
படம் வந்துண்ணே சரி ஓகே, படத்தை சொல்லணும். படம் ஷார்ட்டாக எடுத்ததெல்லாம் ஓகே. இந்த மிஸ்கின் சொன்னார்ல, அந்த சவுண்டு, அந்த டேரக்டர் அவங்க அவங்க கொடுத்ததெல்லாம் ஓகே. அவங்க கொடுத்த ரிவ்யூவை பார்த்து தான் வந்தோம். ஆனால் படம் இதில் வேற கடைசியில் சொல்கிறாப்புல அவர் ஒரு, ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லியிருக்காங்க என்னென்னா நேச்சுரல் மியூசிக்குன்ட்டு.
பார்த்துட்டு வந்து
நேச்சுரல் மியூசிக் ஓகே தான், ஆனால் அடுத்த படம் இந்த மாதிரி எவனும் எடுக்க மாட்டான்.
டப்பிங் இல்லாம எடுத்ததுனால அப்படி தெரியுதுண்ணா.
டப்பிங்லாம் இல்லைண்ணா, கண்டென்ட்டே கிடையாது. கடைசியில் உங்கள் கையில் அப்படின்னு கொடுத்தா என்ன இது சொல்ல வராங்க? ஷார்ட்டாக எடுத்து வந்து இந்த மருந்து எடுக்கிறத பற்றி சொல்கிறாங்க. ஒரு இந்த புனலை வச்சு, இது இங்கே எங்கள் ஊர்லேயே இருக்கும் நிறையா அந்த மருந்து எடுக்கிறது இதெல்லாம். ஆனால் சொல்ல வர்றது என்ன? எதுவுமே இல்லை, நத்திங்.
எடுத்துக்கிட்ட டொனேஷனில் வந்து அந்த கதையை வந்து சொல்லணும். ஆனால் அந்த அளவுக்கு சொல்லலை அவங்க. அது புரியல, புரியுற அளவுக்கு சொல்லலை கதையை. என்னோட கருத்து அதுதான்.
படம் அப்படியே ஓப்பனாக விட்ட மாதிரி இருக்கணும். ஒரு எண்டிங்கே இல்லை படத்துக்கு. ஓப்பன் எண்டிங் நல்லாவே இல்லை. ஓடிடியில் விட்டுருக்கலாம் படத்தை. ஒன்றுமே புரியல படத்தை.
நாங்கள் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் அந்த சைடு வந்து நாகப்பட்டினத்துலேருந்து வரோண்ணே. எங்கேயும் படம் எடுக்கல. நாங்கள் சென்னை போய் பார்த்துட்டு வரலான்னு முடிவு பண்ணோம். அதுக்கப்புறம் தான் இங்கே கும்பகோணத்தில் எடுத்தது தெரிஞ்சது. அதனால் வந்தோம். எதிர்பார்த்து வந்து ஆனால் எனக்கு சாட்டிஸ்ஃபைங்காக இல்லை யாருக்குமே. நூற்றி இவ்வளோ தூரம் வந்தது அலைஞ்சதை விட படம் ஏதாவது சாட்டிஸ்ஃபைங்காக கொடுத்துருந்தா அது எங்களுக்கு ஒன்றுமே தெரிஞ்சிருந்திருக்காது. இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்குது எங்களுக்கு.
எப்படி எழுபத்தி மூணு ஃபெஸ்டிவலில் பார்த்தாங்கன்னு தெரியல நான் படத்தை. இவ்வளோ ஓப்பன் எண்டிங்காக இருக்குது படம். ஒரு இதே இல்லை, ப்ராப்பராகவே இல்லை. அது மாதிரி தான் இருக்குது. நம்ம ஒன்றுமே புரியல நமக்கு.
நாங்கள் வந்தது கூட ஒரு ஸ்டோரி இருக்கும். அறுபது கிலோமீட்டர் நாங்கள் வந்தோம்னா அங்கே ஒரு இடத்துல நாங்கள் நின்றுருப்போம், டீ குடிச்சிருப்போம், அது கூட ஒரு ஸ்டோரி இருந்திருக்கும். இப்போ நாங்கள் வந்து ஒரு படம் பார்த்தோன்ற ஒரு சாட்டிஸ்ஃபைங் இருக்குல்ல, அது அதுவே இல்லை. இது இங்கே வந்து எதுக்கு வந்தோன்ற மாதிரி இருக்குது.
கூழாங்கல் ஆனால் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் படம் நல்லாயிருக்கும்.
படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கமர்ஷியலாக எய்ம் பண்ணி வரதில்ல, ஒரு ஆர்ட் படம் இது. பக்காவான ஒரு ஆர்ட் படம், ரொம்ப நல்லா இருக்குது. ஆர்ட்டு லைக் பண்ணி விரும்புகிறவங்க கண்டிப்பாக அந்த படம் பிடிக்கும். ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் படம், நல்லா ஜாலியாக entertainment டாக போயிட்டுருக்குங்க.
சூரியோட நடிப்பு எப்படி இருக்கு?
சூரியோட நடிப்பும் இல்லை, எல்லாருடைய நடிப்பும் நல்லா இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது எல்லாம்.